ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக களி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரிசி போட்டு தாங்க செய்வேன், வெறும் மாவு களி கிண்ட மாட்டேன். அரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அது கழுவிட்டு இப்போ அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நம்ம குக்கரில் விசில் போட்டுடலாம். ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருக்கேங்க, இந்த அளவு தான் வச்சுருக்கேன். இப்போ இது ஸ்டவ்வில் வச்சு விசில் எடுத்து வச்சுக்கலாங்க. விசில் அடங்கிடுச்சான்னு பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி நல்லா வெந்திருக்குங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நம்ம கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா நுரைச்சிட்டு வருது பாருங்கள். இது நல்லா நுரைச்சிட்டு வரும்போதே ராகி மாவை இதில் போட்டுடணும். நான் இந்த கப்பில் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் ராகி மாவு இதில் சேர்க்குறேன். ராகி மாவு நல்லா வேகணுங்க, இல்லைன்னா பச்சை வாசனை வரும். கலர் சேஞ்ச் ஆகி வருங்க. மாவு நல்லா வெந்திருந்தால் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்குங்க. மாவு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து வச்சு நம்ம கிண்டிடலாம். இதை தண்ணி அதிகமாக ஊற்றினா அதை வடிச்சிட்டு இதை கிண்டிட்டு மறுபடியும் அந்த தண்ணி சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். தண்ணி அளவாக தாங்க வைக்கணும், இல்லைன்னா கூலாட்டம் ஆகிடும். மத்துக்கோல் வச்சுக்கிட்டு கிண்டிடலாங்க. இது கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு கிண்டணுங்க. மாவு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். குக்கர் பிடியை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கிண்டுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். இது நல்லா கிண்டியாச்சுங்க. இப்போ அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். ரவுண்டாக இருக்கிற கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஈரம் பண்ணிவிட்டு இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பால் மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். And thank you.